டயர்ட் ஆகிட்டா எப்படி?
முடியல.
ம்.
Hi, hello, welcome back to Raji Madhan Vlogs. Hi sir, hi sir.
அம்மா, எனக்கு என்னோட பெயிண்ட் எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு.
ம்,
அந்த பெயிண்ட் அடிச்சு அந்த தண்ணி நல்லாவே இருக்காது.
ஏன் மிக்ஸ் பண்ண? ஸோ
அதனால எனக்கு நேர பெயிண்ட் அடிச்சிட்டேன்.
அவன் எதுக்கு விட்டு போடுறான்னு தெரியுதா?
தெரியுது.
எதுக்கு?
பெயிண்ட்டுக்கு தானே?
நான் அந்த பெயிண்ட் தர முடியாதும்மா, வேலை இருக்கு அந்த பெயிண்ட்டுக்கு.
நீ ஏன் அடின்னு சொல்ற?
சரி நான் அடிக்கிறேன், இப்போ வேலை இருக்கு. இங்கே எப்படி இருக்கு? கீழே அது பாரு, பின்னு ஏதாச்சும் இருந்தால் காலில் குத்திரும். போ.
ஐ என்ன?
அம்மா ஒன்றுமே இல்லைம்மா, டஸ்ட்டுமா. இவளை வச்சுட்டு நான் தயவு செஞ்சு போம்மா, ஆயிட்டு போம்மா.
இப்பதான் உன்னை கஷ்டப்பட்டு தூங்க வச்சு.
நான் அதனாலே அவளை தூங்க வச்சேன். சீக்கிரமா போம்மா, ஆயிக்கிட்டு போ. வந்ததுமே ஓடிடுவல்ல, இப்போ என்ன டார்ச்சர் பண்ற? போ.
எனக்கு அந்த
பொங்கல் வேலை எல்லாரும் எப்படி பண்ணீங்க? முடிச்சிட்டீங்களா? பொங்கல் இன்னும் 2 நாள்ல பொங்கல். எல்லாரும் ஹாப்பி பொங்கல் சொல்லு.
அம்மா, பொங்கல் முடிஞ்ச உடனே ஹாலிடே வரப்போகுது.
பொங்கல் அப்பதான் ஹாலிடே. சரி, ஹாப்பி பொங்கல் சொல்லிடு எல்லாருக்கும்.
ஹாப்பி பொங்கல்.
இங்க செவத்துக்கா சொல்ற, அங்க பார்த்து சொல்லு.
ஆமா, அங்க யாருமே இல்ல. அப்பா மட்டும் தான் நின்னு இருக்காரு. அப்பா கையில ஒண்ணுமே இல்ல. கேம் விளையாடிட்டு இருக்காங்க.
பெயிண்ட் பண்ணி தரேன். சரி ஓகே, பெயிண்ட் வேணும்.
விளையாடுறாங்க. Happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal.
அங்க பார்த்து சொல்லு. இன்னைக்கு தான் அவங்க ஸ்கூல்ல வந்து பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சது. இப்போதான் வந்தா, வந்து சாப்பாடு சாப்பிட்டா. அப்பா தலை சுத்துது இது பார்க்கும்போது. வா, எடு எடு எடு, இதெல்லாம் எடுத்தாதான்ப்பா. இந்த ஸ்டாண்டு ஒன்று வாங்கிட்டு இது வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் சுற்றிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே எடுத்தாச்சு. மேலே இந்த அட்டை பாக்ஸு எது எது யூஸ் பண்ணாமல் இருக்குது எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஏர் கூலர் தூக்கி போட்டாச்சு. வெளியில் ஒரு சைக்கிள் இருந்தது, அதை எடுத்து போட்டாச்சு. சேர் ஒன்று, இந்த வீல் சேர் இருந்தது, அதை தூக்கி போட்டாச்சு, உடஞ்சி போயிருந்தது.
கம்ப்யூட்டர் சேர் சொல்ல, அது வீல் சேர் கிடையாது.
இவ்வளோ இடம் ஏதோ ஒன்று.
வீல் சேர்னா ஆ.
சரி, கம்ப்யூட்டர் சேர் ஓகே.
ம்.
அப்போவுமே இங்கே இவ்வளோ இடம் இடுக்கலாக இருக்குது. இன்னும் நிறைய இது கிளியர் பண்ணிட்டு என்ன இன்னும் டிஸ்போஸ் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். பையங்க பையங்க எவ்வளோ பையங்க இருக்கு அப்போ.
இதே இப்போ எல்லாம் குப்பை போடுறதுக்கு போட போகிறாங்க
இதுவா?
எல்லாமே.
நான் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். லீவ் விட்டாங்களே அப்போவே ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். 2 வாரம் 3 வாரத்துக்கு மேலே வீடியோவே வந்திருக்காது. ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்தோம். ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் பார்த்துருப்பீங்க, ஊருக்கு போன ஒரு ஷார்ட்ஸு. வந்ததுக்கப்புறம் வந்த நாள்லேருந்து பிரணீதாவுக்கு ஃபீவர் மட்டும் இல்லை, ஃபீவர் லைட்டாக ஃபீவர் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து வாமிட்டு, லூஸ் மோஷன் ஒரு வாரம் அப்படியே ஓடிடுச்சு. ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற அன்றைக்கி தான் அவளுக்கு சரியாச்சு. ஸோ அதனால் வீடியோவே எடுக்கலை, வீடியோவே போடுறதே விட்டேன்.
பிரணீதாக்கு மட்டும்தான் ஜுரமா?
ஜானுக்கும் தான் ஜுரம்,
ஜானுக்கு மட்டும்தான் ஜுரமா?
உனக்கும் தான் ஜுரம்.
ம்.
தப்பிச்சது நான் மட்டும்தான். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பேஷண்ட்டே நான் தான் ஆவேன். இந்த வாட்டி நான் வந்து எஸ்கேப் ஆயிட்டேன். என்னாச்சுமா?
எங்க
ஆ சரி போச்சு. ஓகே ஹாய்.
கொத்து கடி.
நேற்று வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி இப்படி தான் இருக்குது. இன்னும் இந்த ஷெல்ஃப்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணல. இது என்னோடய திங்ஸு. இதெல்லாம் வந்து இப்போ தான் அரேஞ்ச் பண்ணேன். டஸ்ட் இருக்குது, இதுக்கு அதுக்கு அப்புறமா தான் க்ளீன் பண்ணோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இப்படி தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். இங்கே இருந்த ஏர் கூலர் எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. இப்போ இந்த ரூம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த கபோர்டெலாம் இன்னும் அரேஞ்ச் பண்ணல. இவங்க குட்டிங்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குது. எனக்கு வந்து கிச்சனில் வந்து ஸ்பேஸ் இல்லை. இந்த ரேக் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். இது யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் வந்து க்ளீன் பண்ணிட்டு இதில் வந்து பாத்திரம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. ஓகே, கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூடையெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து டஸ்ட்டு, செம்ம டஸ்ட்டு அடியில் இருந்த பாத்திரத்துலலாம் அதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணியிருக்கேன். பாதி வாஷ் பண்ணியிருக்கேன், பாதி போட்டிருக்கேன். மேலே க்ளீன் பண்ணேன். இன்னும் பேப்பர் போடல, இப்படிதான் இருக்குது. இந்த சைடு வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணுறது தான், எடுத்து தொடச்சி மட்டும் வைக்கணும். டப்பாலாம் இப்போ தான் க்ளீன் பண்ணி வச்சேன். இந்த 2 குட்டிங்களை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒரே டைமில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் அப்பப்போ பண்ணுறது தான். ரொம்ப தொடாத இடம்னா பார்த்தீங்கன்னா இந்த மேலே இந்த சக்கரை டப்பா இருக்குல்ல, அங்கே க்ளீன் பண்ணுறது கிடையாது, அதை க்ளீன் பண்ணோம். அப்புறம் வந்து வீட்டில் ரேண்டமாக இந்த ஷெல்ஃப்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணோம். அங்கேருந்து இதெல்லாம் எடுத்து போட்டாச்சு, அடுக்கி மட்டும் வைக்கணும்.